முழுக்க முழுக்க வந்து திமுக வந்து பயங்கர கேம் ஆடிச்சு. இதுதான் பார்க்கணுங்க.
திமுக தான் இந்துக்களுக்கு எதிராக இந்து சமய அறநிலைத்துறையை வச்சு இங்கே வந்து கேஸ் போடுது.
இல்லை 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 இல்லை. அந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்காக ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை ரெகக்னைஸ் பண்ணுறாங்க. ஆனால் தமிழக அரசு தடை உத்தரவு 144 போடுறாங்க. இல்லை, திமுக வந்து முழுக்க முழுக்க இந்து மக்களுக்கு, இந்து முன்னணி அரசு பாஜகவுக்கு பயந்து அவங்களுடைய என்ன
நீங்கள் ஒரு அதிமுகவை சொன்னாலாவது இது சரியாக இருக்கும். நீங்கள் திமுகவை எப்படி சொல்ல?
இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன், திமுக வந்து எதுக்காக இப்படி செய்யுதுன்னு சொன்னால், இஸ்லாமியருக்கு உட்பட சிறுபான்மை வாக்குகள் நம்ம அறுவடை செய்யலாம். அந்த கண்ணோட்டத்தில் அந்த சூழ்ச்சிகரமான அரசியலை திமுக எடுத்ததன் விளைவு தான் இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையே. இந்த அரசு தொல்லியல் துறை என்ற போர்வையில் கோயிலுக்கு அனுமதி, சர்ச்சுக்கு அனுமதி, பள்ளிவாசலுக்கு அனுமதி இல்லை.
பாஜகன்றது ஒரு கட்சி, பாஜகன்றது இது மதவாத கட்சி அப்படின்னா முஸ்லீம் லீக்கு, இந்திய தேசிய லீக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு கேட்குறேன். வணக்கம், இது பிரியோ நியூஸின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக இந்திய தேசிய லீக்கினுடைய தலைவர் Tada Rahim அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம்.
வாங்க.
கார்த்திகை தீபம் ஏற்றுவதில் இப்போ ஒரு பெரிய பிரச்சனை திருப்பரங்குன்றம் மலையில். பொதுவாக இந்துக்களுடைய நம்பிக்கை வந்து அந்த இடத்துல பல்வேறு பிரச்சனை ஏற்கனவே முன்பு ஏற்பட்டிருக்கு. அங்கே அந்த சிக்கந்தர் தர்காவோட பிரச்சனைகளும் இருந்திருக்கு. அவங்க வேல் யாத்திரையெல்லாம் திருப்பி அந்த இடத்துல நடத்துகிறாங்க. மிகப்பெரிய பிரச்சனை. நவாஸ் கனி அவர்கள் வந்து மேலே போய் ஆடு மாடு பலியிடுறது போனது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தது. தொடர்ந்து இந்த பிரச்சனை இருக்கும்போது இது நீண்ட நீள காலமாக நடக்காமல் இருந்தது. திருப்பி இப்போ உயர்நீதிமன்றம் அதுக்கு அனுமதி கொடுத்துருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதற்கு இஸ்லாமியர்கள், அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் யாரும் பெருசாக எதிர்க்கலை, இஸ்லாமிய அமைப்புகள் வந்து வேண்டுமென்றே எதிர்க்கிறது. ஒரு இந்துக்களோட நம்பிக்கையை எதற்காக அவங்க தலையிடணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ஏன்னு சொன்னால், எப்பவுமே இந்துக்களுடைய எந்த ஒரு வணக்க வழிபாடுகளையும் எந்த இஸ்லாமியனும் தடை விதிக்கவோ தடை பண்ணுறதுக்கோ முற்பட மாட்டான். ஏன்னு சொன்னால், அவர்கள் ஒரு மார்க்கம் அவர்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு அப்படின்ற அடிப்படையில் தான் ஒவ்வொரு இஸ்லாமியனும் இதுவரையும் செயல்பட்டு வராங்க. இதில் என்னன்னு சொன்னீங்கன்னா, அரசியல் இதில் வந்து விளையாடுது. பாஜக, RSS, Hindu முன்னணி, இந்து மக்கள் கட்சி இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வலதுசாரி அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னீங்கன்னா, இதுதான் தங்களுக்கு சாதகமான ஒரு அரசியல் தளத்தை Tamil Nadu டில் உருவாக்கணும் என்ற அடிப்படையில் தான் செயல்படுறாங்கன்றதான் கருத்து.
ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, BJP இவங்களெல்லாமே அதற்கு இது ஒரு களமாக செயல்பட எடுக்கிற பிரச்சனை உண்டாக்குறாங்க அப்படின்னா, இந்த பக்கம் இந்திய தேசிய லீக், முஸ்லீம் லீக் போன்றவர்கள், வக்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய தலைவர் நவாஸ் கனி போன்றவர்கள்லாம் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை ஏற்படுத்துகிறாங்கன்னு குற்றச்சாட்டு.
ம். நான் என்ன சொல்கிறேன், அந்த சிக்கந்தர் தர்கா வந்து இன்னைக்கு நேற்று உருவாக்கப்பட்டதல்ல. இதுதான் எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு 700 ஆண்டுகளாக வந்து அது இருக்குது. அந்த 700 ஆண்டுகளாக அங்கே போய் ஆடு கோழி எல்லாமே அறுத்து அதை நேர்ச்சி செய்வது அதை தான் சொல்கிறேன்.
இல்லை, வழக்கம் இல்லைன்னு சொல்கிறாங்களே, இதுக்கு முன்னே வழக்கம் இல்லைன்றாங்களே, இப்போ தானே வழக்கம் பிரச்சனை.
நீங்கள் வழக்கம் இல்லைன்னு சொல்லி RSS, பாஜக, இந்து முன்னணி இது போன்ற அமைப்புகள் தான் சொல்கிறாங்களே தவிர, அங்குள்ள இந்து மக்களோ, அதாவது திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய இந்து மக்களோ பிறரோ இதை பற்றி சொல்கிறதில்ல. இதில் முழுக்க முழுக்க வந்து திமுக வந்து பயங்கர கேம் ஆடிச்சு. இதுதான் பார்க்கணும் இதில்.
திமுக தான் இந்துக்களுக்கு எதிராக இந்து சமய அறநிலைத்துறையை வச்சு இங்கே வந்து கேஸ் போடுது.
இல்லை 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 அது கேஸ் போட்டது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு. நீங்கள் வேணால் பாருங்கள். அதாவது இந்து முன்னணி வந்து ஒரு அந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்காக ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை ரெகக்னைஸ் பண்ணுறாங்க. ஆனால் தமிழக அரசு தடை உத்தரவு 144 போடுறாங்க, போடக்கூடாதுன்னு. உடனே நீதிமன்றத்துக்கு போய் நீங்கள் கேளுங்க. அப்போ நீதிமன்றத்துக்கு போகும்போது நீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் கடுமையான எதிர்ப்புகளையும் பதிவு வைக்கவே இல்லை. நீதிமன்றத்தில் என்ன ஆச்சுன்னா, BJP RSS என்ன சொல்லுதோ அதை அப்படியே ஒத்து உதவக்கூடிய அளவுக்கு தான் திமுக அரசு வழக்கறிஞர்கள் வந்து அங்கே வாதம் பண்ணாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, ஆடு கோழி அறுக்கிற விஷயமா நீதிபதி கேள்வி எழுப்புறார். BJP உடைய பெட்டிஷனை உள்வாங்கிக்கிட்டு நீதிபதி அந்த கேள்வி முன்வைக்கிறார். அப்போ தமிழக அரசு சார்பாக
இல்லை, BJP மட்டும் கேஸ் போடலை, இந்து முன்னணி மட்டும் கேஸ் போடலை, இஸ்லாமிய அமைப்புகளும் கேஸ் போட்டாங்க.
இல்லை இல்லை, நீங்கள் நல்லா பாருங்கள், போட்டு
இல்லை, அந்த உயர்நீதிமன்றத்தை வழக்கில் இஸ்லாமிய அமைப்புகளும் கேஸ் போட்டாங்க.
கேளுங்க.
அதில் 2 நீதிபதிகள் கொண்ட தீர்ப்பு வந்தது. அதில் முரண்பட்டு இருந்ததுனால மூன்றாவது நீதிபதிக்கு அனுப்பினாங்க.
ஏங்க அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது இன்றைக்கி நேற்று வழக்கு இல்லை, இது பல வருடங்களாக வழக்கு நடந்துகிட்டு இருக்குது.
ஆமாம்,
ஆனால் எல்லா வழக்கும், அதாவது ஆங்கிலேயர் காலத்திலும் அதற்கு பிற்பாடு வந்த இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகும் வந்து பல வழக்குகள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான தீர்ப்பு தான் வந்திருக்கு. புரியுதுங்களா? அதை பற்றி ஏன் பேச மாட்டேன்றீங்க? அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ம்
நீங்கள் 1923 தீர்ப்பு சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் 1993 ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ அமுல்படுத்தக்கூடிய தீர்ப்பு.
சரி, 93 தீர்ப்பு வந்து அங்கே சிக்கந்தர் மலையோ அல்லது சிக்கந்தர் அங்கே அந்த நேர்ச்சை செய்வது பற்றிய தடை எதுனா விதிச்சிருக்காங்களா? இல்லையே. சிக்கந்தர் மலை அது அப்படியே இருக்குது. அது அவங்களுடைய வணக்க வழிபாடு, நீங்கள் உங்களுடைய வணக்க வழிபாடு நீங்கள் நடத்துங்கன்னு சொல்லி தான் வந்திருக்கு. 93 ஜட்மெண்ட்டு.
இல்லை, இங்கே வழிபாட்டில் வந்து பிரச்சனையே கிடையாது. இப்போ யாரும் தொழுகை நடத்தக்கூடாதுன்னு யாரும் சொல்லவில்லை, இஸ்லாமியர் வரக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை. அங்கு ஆடு கோழி பலியிடுவது வந்து இது ஒரு புண்ணிய, இந்துக்களோட நம்பிக்கை வந்து அது ஒரு சைவம், ஒரு கடவுள்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஏங்க திமுக ஆட்சி வந்து தாங்க இப்போ தாங்க அந்த பிரச்சனையே கலப்புனாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அறநிலைத்துறை தான் வந்து இந்து மக்கள் கட்சிக்கு எதிராக செயல்படுதுன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இல்லை, திமுக வந்து முழுக்க முழுக்க இந்து மக்களுக்கு, இந்து முன்னணி, அரசு, பாஜகவுக்கு பயந்து அவங்களுடைய என்ன
நீங்கள் ஒரு அதிமுகவை சொன்னாலாவது இது சரியாக இருக்கும். அது நீங்கள் திமுகவை எப்படி சொல்ல?
இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன், திமுக வந்து எதுக்காக இப்படி செய்யுதுன்னு சொன்னால், Tamil Nadu டில் அதிமுகவை விட பாஜகவை எதிரியாக முன்னிலைப்படுத்தணும்னு சொன்னால் இஸ்லாமியருக்கு உட்பட சிறுபான்மை வாக்குகள் நம்ம அறுவடை செய்யலாம். அந்த கண்ணோட்டத்தில் அந்த சூழ்ச்சிகரமான அரசியலை திமுக எடுத்ததன் விளைவு தான் இன்றைய திருப்பரங்குன்றம் பிரச்சனையே.
இல்லை, இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான திமுகங்கிறது உண்மைதானே? ஏன்னா
ஆதரவுன்னு சொல்லி நீங்கள் திரும்ப திரும்ப ஏன் ஏங்க வாக்குகள் நான் என்ன சொல்கிறேன், சூழ்ச்சி பண்ணி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இஸ்லாமிய மக்களை ஏமாற்றி சுமார் 50 ஆண்டுகளாக திமுக வாக்குகளை தங்களுக்கு சாதகமாக மாற்றிட்டு வருது.
இஸ்லாமியர்களோட வாக்கு பூரா அவங்க தானே, சிறுபான்மையினர் வாக்கு 14% 13% வாக்கு.
இதுதான் நிதர்சனமான உண்மை. திருப்பரங்குன்றம் விஷயத்தில் முழுக்க முழுக்க RSS, பாஜக, இந்து முன்னணி போன்ற அமைப்புகளுக்கு சாதகமான முறையில் தான் தமிழக அரசு நடந்து கொண்டது, தமிழக அறநிலைத்துறை நடந்து கொண்டது, தமிழக அங்கே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் அந்த மாவட்ட கலெக்டர் நடந்து விட்டார். நான் ஒன்றும் நேரடியான குற்றச்சாட்டு வைக்கிறேன், இது நான் வைக்கல, நீதிமன்ற
இன்றைக்கு இல்லை, இன்றைக்கு அதே இந்த அறநிலையத்துறை தான் கோர்ட்டில் வந்து அப்பீல் பண்ணியிருக்கு. எதுக்காகனா தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
இது ஃபார்மல் கண் அதாங்க, இது கண் துடைப்பு, எல்லாமே கண் துடைப்புன்றேன். நாங்கள் வந்து எந்த இஸ்லாமியனும் தீபம் ஏற்றுவதற்கு தடை விதிங்கன்னு சொல்லலை. ஆனால் அங்கே தீபம் ஏற்றுன்னு சொல்லிட்டு அங்கே சிக்கந்தர் மலைக்கு பக்கத்தில் போகிறது, அங்கே இருக்கக்கூடிய இதோட
ஒரு 50 மீட்டர் இருக்குல்ல, அங்கே இருக்கும் அந்த தீபத்தூண் இருக்கு இல்லையா, அதுக்கும் சிக்கன் தர்காவுக்கும் 50 மீட்டர் இருக்கு.
இல்லை இல்லை, அதெல்லாம் நிறைய தூரம் இருக்குது, 50 மீட்டர்லாம் இல்லை.
இல்லை 50 மீட்டர் வரைக்கும் இருக்குன்னு சொல்லி இப்போ அவங்க கேஸில் சொல்லியிருக்காங்க.
அதுதான் இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இது வரையிலும் எங்களது இடம் இருக்குது, அது வரையிலும் எங்களது இடம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி இது போன்ற வலதுசாரி பாசிசவாதிகள் வந்து அங்கே வந்து பிரச்சனையை கலப்பும்போது தான் இஸ்லாமிய அமைப்புகள் தலையிடுறாங்க. நீங்கள் தீபம் ஏற்றுங்க, ஏதாவது ஏற்றிட்டு போங்க, யார் தடை விதிக்கிறா? இப்போ நம்ம வீடு இருக்கோம், வீட்டுக்கு மேலேயே வந்து ஒருத்தர் வந்து ஐயப்ப சாமி இப்போ சாமி மாலை போடுறாரு. அவர் அந்த ஐயப்ப சாமிக்கு வந்து ஊரை கூட்டி ஃபுல்லாக வந்து
அதைத்தான் சொல்கிறேன், இஸ்லாமியர்களும் இந்துக்களும் இந்த மாதிரி பிரச்சனையில் ஈடுபடுறது கிடையாது, அமைப்புகள் தான் ஈடுபடுறாங்கன்னு குற்றம் சாட்டுறாங்க.
எது அதாங்க, அதுதான் வந்து நம்ம இவர் தான் சொல்லுவார், அடிக்கடி ஒரு விஷயத்தை சொல்லுவார், தெருவில் இருக்கக்கூடிய பிள்ளையார் பிரச்சனை இல்லை, ஆனால் RSS பாஜக வைக்கக்கூடிய அரசியல் பிள்ளையார் தான் பிரச்சனைன்னுவார். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இந்த திருப்பதி கொடைன்னு போகுது, நீங்கள் பார்க்கலாம், அமைதியாக தானே போயிட்டு இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த முஸ்லீம் எதிர்ப்பு தெரிவித்து எங்கள் பள்ளிவாசல் வழியாக வரக்கூடாது இல்லையே. RSS பாஜக இந்து முன்னணி வந்து எடுத்துகிட்டு போகிற பிள்ளையார் மட்டும் அது வந்து பள்ளிவாசலாண்ட போகிறது, பள்ளிவாசல்களுக்கு எதிராக, முஸ்லீம்களுக்கு எதிராக கோஷங்களை எழுப்புவது, இது போன்ற ஒரு வன்மத்தை Tamil Nadu டில் இல்லை, வட India முழுக்க இது போன்ற ஒரு பாசிச பிரச்சாரம் செய்வதனால்தான் அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க தவிர மற்றபடி தெரு தெருக்கு நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்க. எந்த தெருவில் இல்லைங்க கோயில், எந்த தெருவில் இல்லைங்க பக்தி, எந்த தெருவில் இல்லை.
அதைத்தான் கேட்குறேன். இப்போ எந்த இடத்துலையும் எல்லா இடத்துலையும் பிள்ளையார் கோவில் இருக்குது, எல்லா இடத்துலையும் நடக்குது. இவங்க நடத்தும் போது மட்டும் பிரச்சனை அவங்க ஏற்படுத்தலை, இவங்க வேணும்னு இவங்க நடத்துறதுனால எதிர்க்கிறாங்கன்றாங்க.
அதை தான் நான் என்ன சொல்கிறேன். இப்போ கூட வந்து என்ன நீங்கள் கேட்ட கேள்வி என்ன சொன்னால், திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் உங்களுக்கு வேணும்னா என்ன நானே வாங்கி கொடுக்குறேன், ஏற்றுங்க.
அதைத்தான் சொல்கிறேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஒரு நாள் இல்லை ஒரு வருஷம் ஃபுல்லாக ஏறிட்டோம், யார் வேணான்றது?
அப்போ திமுக அரசாங்கம் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் இருக்கும் அப்படின்ற கருத்தை ஒத்துக்கிறீங்களா?
அதை தான் இல்லை. அதை எப்படின்னு சொன்னால், இங்கே பிரதான எதிரியாக பாஜகவை காட்டணும். இங்கே வந்து பாஜகவுக்கு பெரிய ஓட் பேங்க் இல்லை. அப்படி நீங்கள் பிரதான எதிரினா எதிர்கட்சின்னா அதிமுகவை காட்டணும். ஆனால் திமுக என்னென்னா பாஜகவை முன்னிலைப்படுத்தணும்னா சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட பழங்குடியின மக்களுடைய வாக்குகள் நம்ம அறுவடை பண்ணணும்.
அப்போ உங்களுக்கு ஆதரவு தானே?
அதுக்காக எது எப்படி ஆதரவு?
அப்போ ஆதரவு தானே திமுக உங்கள் வாக்குகள் அவங்களுக்கு போகுது.
எப்படிங்க ஆதரவு? அதாவது உங்களுடைய வாக்கு வங்கிக்காக நீங்கள் வாக்கு வாங்கணுன்றதுக்காகவே ஒரு தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி அது வந்து ஒரு இஷ்யூ ஆக்கி அதன் மூலியமாக அறுவடை பண்ணுவது என்பது இது வந்து அசிங்கத்தின் உச்சமாக இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள். திருப்பரங்குன்ற விஷயத்தை நீதிமன்றத்தில் நடந்த விஷயம் சொல்லுங்கள். அதாவது நீதிமன்றத்தில் நீதிபதி கேட்குறாரு ஒரு கேள்வி, அதேமாதிரி ஆடு கோழி அறுத்தன்னு சொல்லி பாஜக தரப்பு பெட்டிஷனை படித்து கேட்கும்போது அப்போ என்ன சொல்கிறாங்க, இதை பற்றி திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னா, திமுக அரசு என்ன சொல்லியிருக்கணும், சார் இது இன்றைக்கி நேற்று இல்லை, இது காலங்காலமாக நடந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம், என்ன நடந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம், இதில் வந்து அரசு எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது, பாஜக தான் தேவையில்லாமல் இதை அரசியல் படுத்துன்ற ஒரு குற்றச்சாட்டை நீதிமன்றத்தில் வாதமாக வச்சுருந்தாங்கன்னா அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக முஸ்லீம்களுக்கு ஆதரவான கட்சின்னு சொல்லலாம். ஆனால் திமுக அங்கே ஆதரவு என்ன வாதங்கள் வச்சாங்க நீங்கள் இப்போ கூட எடுத்து பாருங்கள்.
இல்லை, அதான்
இல்லை திமுக என்ன வாதம் பண்ணாங்கன்னு சொன்னால், அதான் என்ன வாதம் பண்ணாங்கன்னு சொன்னால், அதாவது அந்த திருப்பரங்குன்றம் மொழியில் ஆடு கோழி அறுக்கிற விஷயமா 18 பேர் மீது வழக்கு போட்டு நாங்கள் கைது பண்ணி சிறையில் போடுறோம்.
படித்தேன் நான், அது பற்றி அதை அந்த வாதத்தை படித்தேன்.
அப்போ என்ன பண்ணுதுன்னா திமுக நீதிமன்றம் மூலியமாக நாங்கள் 18 பேரை கைது பண்ணியிருக்கோம். அப்போ ஆடு கோழி அறுக்கிற அந்த நேர்ச்சை இதுவே வந்து அங்கே இல்லை, இது சட்டத்துக்கு எதிரானது, அதனால தான் நாங்கள் கைது பண்ணியிருக்கோம், வழக்கு பதிவு செஞ்சுருக்கோம்னு சொல்லி நீதிமன்றத்தில் சொல்லி உத்தரவு.
நீதிமன்ற தீர்ப்பே கடைசி அதுதானே வந்தது. ஆடு கோழிகளை வந்து அசைவர்களை அறுக்க. அதுக்கு இன்னொரு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, தொல்லியல் துறை ஒன்று சொல்லியிருக்கு, புராதன சின்னங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் என்ன இடங்களில் மிருகங்களை வதைப்படுவதற்கு தடை இருக்குது. இது நீங்கள்
அப்படி பிரதான சின்னங்கள் இருக்கக்கூடிய இடம்னா அப்போ நீங்கள் தீபம் ஏற்றுறது கூட பிரச்சனை தான். அதான் சார் பிரதான சின்னங்கள்னு சொன்னால் அந்த அதுதான் சார் தொழில்துறை எப்படின்னு சொன்னீங்கன்னா, தொழில்துறையும் ஒரு பக்கமாக தான் சார்.
தொல்லியல் துறை சொல்லியிருக்கு, தொல்லியல் துறை சொல்லியிருக்கு.
இப்போ இது வேலூரில் பார்த்தீங்கன்னா கோட்டை இருக்குது, திப்பு சுல்தான் காலத்தில் கட்டினது. திப்பு சுல்தான் கோயிலும் கட்டியிருக்கார், சர்ச்சும் கட்டியிருக்கார், பள்ளிவாசலும் கட்டியிருக்கார். கோயில் வந்து இயங்குது, சர்ச்சு இயங்குது. பள்ளிவாசலுக்கு உள்ளே போகிறேன்னு சொன்னால் அரெஸ்ட் பண்ணுறான். என்ன பண்ணுவீங்க நீங்கள்? தொழில்துறை தான். அப்போது வணக்க வழிபாடுகளுக்குன்னு சொல்லி திப்பு சுல்தான் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு 3 மதங்களுக்கும் சார்ந்த ஒரு விஷயங்களை இந்த அரசு தொழில் துறை என்ற போர்வையில் கோயிலுக்கு அனுமதி, சர்ச்சுக்கு அனுமதி, பள்ளிவாசலுக்கு அனுமதி இல்லை. இது எந்த வகையில் நியாயம்? எப்படி வாதம் எடுத்துக்கிறது நான் சொல்லுங்கள்.
சரி, மற்ற பள்ளிவாசலுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நீங்கள் ஆவோன்னு சொன்னால் தொழில் துறை தொழில் துறைன்றீங்களே, தொழில் துறை
இல்லை, தொல்லியல் துறை வந்து ஒரு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயம். அவங்க என்ன
சரி, அரசாங்கம் யார்கிட்ட இருக்குது? மத்திய அரசு. இதை நீங்கள் யோசனை பண்ணுங்கள். மத்திய அரசு யார்கிட்ட இருக்குது?
தனியாக இது உயர் நீதிமன்றம் தனி தானே, நீதிமன்றம் தனி தானே?
எது தேர்தல் ஆணையம் மாதிரி தனி இதுவாக இயங்குதா? இல்லை தேர்தல் ஆணையம் ஏங்க நீதி ஒட்டுமொத்த சிஸ்டமே பாஜகனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கா இல்லையா?
இல்லை, நீதிமன்றத்தை நீங்கள் குறை சொல்கிறீங்களான்னு கேட்குறேன். நீதிமன்றம்
நீங்கள் சொல்லுங்கள், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள்.
2014 தானே பாஜக வந்துச்சு, அதுக்கு முன்னால் யார் கட்டுப்பாட்டில் இருந்துச்சு?
நான் என்ன சொல்கிறேன், 2014க்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பாஜகனுடைய ஊடுருவல் அதிகார வட்டத்துக்குள்ளே போயிடுச்சு. இன்றைக்கி கூட வந்து திமுக ஆட்சி இருந்தாலும் அதிகாரத்தில் எத்தனையோ பேர் வந்து ஆர்எஸ்எஸ் பாஜக சிந்தனைக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க, இருக்கா இல்லைங்களா? அந்த ஒரு சிந்தனை அடிப்படையில் தான் இனி இயங்கிட்டே இருக்குது. அதான் ரஜினிகாந்த் சொன்னார்.
இல்லை, என்ன கேட்குறாங்க, பாஜக இந்து முன்னணி, இந்து முன்னணி கூட விடுறாங்க. இந்து முன்னணிலாம் ஒரு தனியார் அமைப்பு, அதெல்லாம் வந்து ஒரு மதம் சார்ந்த அமைப்பு இந்து முன்னணிலாம்.
ம். பாஜக பாஜக.
பாஜக இல்லை, அதான் கேட்குறேன். பாஜகன்றது ஒரு கட்சி, பாஜகன்றது இது மதவாத கட்சி அப்படின்னா முஸ்லீம் லீக்கு, இந்திய தேசிய லீக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு கேட்குறாங்க.
நான் என்ன சொல்கிறேன், இந்திய தேசிய லீக்கோ முஸ்லீம் லீக்கோ எந்த மேடையில் ஏறிட்டு நாங்கள் ஆட்சிக்கு, அதாவது காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களுடைய மாங்கல்யம் எல்லாத்தையும் பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு சொல்லி யாரும் அந்த போன்ற வன்மமான பிரச்சாரங்கள் பண்ணலையே. நீங்கள் வந்து பாஜக மதவாத கட்சின்னு சொன்னால் நீங்கள் ஏன் முஸ்லீம் அமைப்புகள் யாரும் அப்படி பிரச்சாரம் பண்ணலையே.
இல்லை, மதவாத கட்சின்றது ஒன்று சொல்லும் பொழுது அந்த பக்கம் குற்றச்சாட்டும் போது இந்த பக்கமும் குற்றச்சாட்டு வரத்தானே செய்யும்.
ஆனால் நீங்கள் இல்லை நீங்கள் அதை தான் சொல்கிறேன்.
கிறிஸ்தவ அமைப்புகள் இருக்குது, அது மதவாதம் கிடையாது. இந்திய உங்களோட இந்திய தேசிய லீக் மதவாத அமைப்பு கிடையாது, முஸ்லீம் லீக் மதவாத அமைப்பு கிடையாது. ஆனால் BJP இந்து முன்னணி மதவாத அமைப்புனா எந்த இதில் சரியாகும்?
ஏன் அவங்க அதை வச்சு தான் நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கே வந்திருக்காங்க கார்த்திக் சார். நீங்கள் இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஆட்சி அதிகாரம் எங்ககிட்ட இருந்து நாங்கள் அப்படி சில அடக்குமுறை ஒடுக்குமுறை பண்ணாங்கன்னா அப்போ நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் இந்திய தேசிய லீக் கட்சியோ முஸ்லீம் லீக்கோ ஒரு மதவாத கட்சி தான் எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, அவங்க அதிகாரத்துக்கு வந்தோன்னே என்னென்ன பண்ணாங்க பாருங்கன்னு சொன்னால் நீங்கள் லாஜிக்காக சொல்கிறத ஏற்றுக்கலாம். இப்போ எந்த ஒரு அதிகாரமற்ற ஒரு அனாதைகளாக தான் நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு உண்டான ஒரு பிரதிநிதித்துவம் அடிப்படையில் தான் இந்த அமைப்புன்னு ஒன்று வச்சுருக்கோம். அது முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும், தேசிய லீக்காக இருக்கட்டும், எந்த அமைப்புகளாக இருக்கட்டும், புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அதிகாரத்தில் உள்ளவங்க India வந்து எல்லோருக்குமானது, மதச்சார்பற்ற நாடு, நான் எல்லாருக்குமான பிரதமர் அப்படின்றது வந்து கடந்த 14 ஆண்டுகளாக இந்தியாவில் காணாமல் தானே இருக்குது. ஒரு பக்ரீத்தோ அல்லது ரம்ஜான் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரதமர் சொல்கிறதோ இல்லை, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பீகார் தேர்தலில் கூட வந்து இஸ்லாமிய இல்லை கேளுங்க, நானும் சொல்கிறேன், பீகார் தேர்தல் ஒரு பீகாரில் நடந்த ஒரு மாநில தேர்தலில் கூட பிரதமரும் உள்துறை அமைச்சரும் பிரிவினைவாதத்தை தூண்டி தானே அங்கே வெற்றியை பெற்றாங்க.
ரம்ஜான் வாழ்த்து, கிறிஸ்துமஸ் ரம்ஜான் வாழ்த்துலாம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க.
அப்போ இது போன்ற செயல்கள் செய்யறதுனால தான் அது மதவாத கட்சின்னு சொல்கிறது, புரியுதுங்களா உங்களுக்கு? அது போன்ற ஒரு பிரிவினைவாத ஒரு ஒரு பாசிச சித்தாந்தத்தை பிரச்சாரம் பண்ணி தங்களுக்கு சாதகமான அறுவடை பண்ணக்கூடிய எந்த ஒரு இஸ்லாமிய அமைப்புகளும் இல்லை.
ஒரு சிஸ்டம் மாதிரி இருக்குது. உயர்நீதிமன்ற இவங்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மாற்றிட்டு இவங்க நியமனம் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்னொரு அமைச்சர் சேர்த்து, அது ஒரு சட்டம்.
இப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஒருத்தனை வேலைக்கு வைக்கிறீங்க.
அது இல்லை, நாளைக்கு திருப்பி வேற கவர்மெண்ட் வந்தாலும் இதுதான்.
நான் உதாரணம் சார், நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒருத்தனை வந்து இந்த ஒரு மீடியாவில் ஒருத்தர் வேலைக்கு வைக்கிறீங்க, உங்களுக்கு சாதகமாக தான் நடந்துக்கும், நியாயமாக நடந்துக்கின்ற 100ல் ஒருத்தன் உங்களுக்கு சாதகமாக தான் நடந்துக்கும். அதேமாரி பாஜக உடைய ஆள் தான் இன்றைக்கி தேர்தல் ஆணையராக இருக்குது. அதனால தான் வந்து அங்கே வந்து பிரிவினையை தூண்டும் பிரதமரும் உள்துறை அமைச்சருமே பிரிவினை தூண்டக்கூடிய பேச்சுக்கள். ஆனால் அதை பற்றி தேர்தல் ஆணையம் எந்த விதமான ஒரு இதுவும் எடுக்கலையே, நடவடிக்கை எடுக்கலையே.
ஏன் தேர்தல் ஆணையர் வந்து மோடி சொன்னதுக்கு அப்புறம் தான் தேர்தல் தேதியை அறிவிக்கிறார். அந்த வீட்டுக்கு குடும்பத்துக்கு 10,000 போய் சேர்ந்ததுக்கப்புறம் தான் தேர்தல் தேதியை அறிவிக்கப்படுறார். இதெல்லாம் திட்டமிட்ட சதி இல்லையா? அப்போ எல்லா சிஸ்டம் நான் என்ன சொல்கிறேன்,
அப்படி வச்சு பாருங்களேன், தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாலேயே இந்த திட்டத்தை நிதிஷ்குமார் கொண்டு வந்துட்டார்.
<laughs> கொண்டு வந்துட்டார். ஆனாலும் அந்த பணப்பட்டுவாடா வந்து அந்த தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்கன்னா பணப்பட்டுவாடா போவாதுன்றதுக்காக அதை வெயிட்டிங் பண்ணி அவங்க எல்லாம் முடிக்கிற நேரத்தில் வந்து கரெக்டாக அறிவிக்கிறாங்க.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா, இப்போ 2026 தேர்தல் வரப்போகுது.
ம்.
பொங்கல் பரிசாகவும் 5000 ரூபாய் கொடுப்பாங்க.
ஆமாம்.
இது எல்லாமே இதெல்லாம் தேர்தலுக்காக செய்கிறது தானே.
எல்லாமே தேர்தலுக்கு தான். இப்போ கூட மழைநீர் வந்து அங்கே மூலை மூலைக்கு 2 மோட்ரு வச்சு எடுக்கிறாங்க, தண்ணி எடுக்கிறாங்க. இது திமுக ஆட்சியில் மழை தண்ணீர், அதாவது மழைநீர் வடிகால் இதுக்காக வந்து 4000 கோடி அடித்தாங்க. இப்போ அது மக்கள் கேள்வி எழுப்பாங்க, தேர்தல் வருது, அதுக்காக என்ன பண்ணுறாங்க, தெரு தெருக்கு ஒரு மிஷினை வச்சுக்கிட்டு தண்ணி இறைச்சிட்டு இருக்காங்க. இது எதுக்காக? முழுக்க முழுக்க தேர்தலுக்காக தானே? இல்லைன்னு சொல்லி திமுக செய்கிறதும் தேர்தலுக்காக தான், பாஜக செய்கிறதும் தேர்தலுக்காக தான்.
ஆனால் ரெண்டு பேரும் மிகப்பெரிய எதிரி, பாரதியாகவும் திமுகவும்.
ராம ஆண்டான்னா ராவண ஆண்டான்னா அப்படின்னு நிலை தான் இன்றைக்கி மக்களுடைய பார்க்க வேண்டிய சூழல் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி 2 பேருமே வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து மோடியை பற்றி இவ்வளோ புகழ்ந்து பேசுகிறீங்க, பாஜகவை பற்றி இவ்வளோ பேசுகிறாங்க இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி டெல்லியில் வந்து 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா RSS தலைமை அலுவலகம் பெருசாக இருக்குது. அது பக்கத்தில் வந்து ஒரு 14ஆம் நூற்றாண்டில் ஒரு 7ஆம் 8ஆம் நூற்றாண்டில் இருந்த பழம்பெரும் கோயில் அது. அந்த கோயிலை இடிக்கிறாங்க. என்னன்னு சொன்னால் அந்த RSS அலுவலகத்துக்கு கார் பார்க்கிங் இல்லையா, அதனால் அவ்வளோ பெரிய கோயில் இடிக்கிறாங்க. இது அவுரங்கசீப் காலத்துலேயே அந்த கோயில் இருந்திருக்கு. இதுதான் அதோட ஒரு கொடுமை.
ம்.
அவுரங்கசீப் கோயிலை இடித்தார் அதை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
இடித்தார். ஆமா.
ஆமாம், இல்லை இடித்தாருன்னு சொல்கிறீங்க இல்லையா?
இல்லை சொல்றீங்க இல்லையான்றது வரலாறு அதானே.
என்ன வரலாறு?
வரலாறு சோமநாதர் கோயில் இடிக்கப்பட்டது ஒரு வரலாறு இல்லையா?
சோமநாதர் கோயில் யார் அவுரங்கசீப் இடித்தாரா?
வர முகலாயர்கள் சொல்கிறேன், முகலாயர்கள்.
யார், எந்த முகலாயர் இடித்தார்? எந்த முகலாயர் இடித்தார்?
நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா முகலாயர் படையெடுப்புனால.
நீங்கள் வந்து முகலாயருடைய வரலாறையும் அந்த கோயில்கள் இடிக்கப்பட்ட விஷயத்தை பற்றி பேசணும்னா அது ஒரு பெரிய விவாதமே நம்ம கொண்டு போகணும் நம்ம, புரியுதுங்களா?
ம். ஆமாம், அது பெரிய விவாதம் தான். இல்லை, நான் அந்த வரலாறு படிச்சிருக்கேன், அதனால சொல்கிறேன்.
அதை தான் சொல்ல, வரலாறு என்பது இன்றைக்கி நீங்கள் ஒரு புக்கு எழுதுங்க சார், ரஹீம் ஒரு அயோக்கிய பையன்னு எழுதுனீங்கன்னா நாளைக்கு ஒரு 50 ஆண்டுகளுக்கு பிறகு அது ஒரு வரலாறு.
அப்போ எதை தான் நம்புவீங்க? உங்களுக்கு சாதகமானதை மட்டும் நம்புவீங்களா? உங்களுக்கு பாதகம் நம்ப மாட்டீங்களா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், உண்மைன்றதும் ஒன்று எழுதியிருக்காங்க, அதை பற்றி ஏன் படிக்காமல்?
அதாவது அந்த உண்மைங்கிறது ஆள்களை இப்போ நம்புவரை பொறுத்து.
நான் என்ன சொல்கிறேன்,
நீங்கள் நம்புறது நீங்கள் உண்மை நினைப்பீங்க, நான் நம்புறது நான் உண்மை நினைப்பேன். ஆனால் வரலாறுன்றது பொதுவானது தானே.
எப்படின்னு சொன்னால், நான் தூங்கிட்டு இருந்தேன், என் கனவுல ராமர் வந்தார். இந்த ராமர் வந்து என்னை திட்டினார், நீ எல்லாம் எதுக்குடா இருக்க, ஒரு கோயில், ராமர் என்னுடைய கோயில் இருந்தது,
சந்திரசூட் சொல்கிறீங்களா?
இதை இடிச்சுட்டு இங்கே பள்ளிவாசல் கட்டியிருக்க, நீ என்ன பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு தனி நபர் ஒரு மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் புகார் கொடுக்குறாரு. நீங்களாக இருந்தால் நானாக இருந்தால் பண்ணி கூப்பிட்டு வச்சு ஒரு கனவு கண்டதுக்கு ஒரு புகார் அப்பாடான்னு துரத்தி விடுங்க. ஆனால் அந்த ஆட்சியர் என்ன பண்ணுறாரு, அந்த புகாரை முக்கியமாக வாங்கி அன்னைக்கு ஏற்பட்டது தான் பாபர் மசூதி பிரச்சனை. ஒருத்தருடைய கனவு உலகத்தில் எங்கன்னா நடக்குமா, அதுவும் இந்த நூற்றாண்டில். ஆனால் அந்த சிஸ்டம் அவங்க கையில் இருந்ததுனால அது சக்ஸஸ் பண்ணாங்க, இல்லை முடியாது. அந்த கலெக்டருடைய மனைவியும் அந்த கலெக்டரோ இல்லை அந்த கலெக்டரோ அந்த கலெக்டருடைய மனைவியும் பிற்காலத்தில் பாஜகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் ஆனது இது ஒரு தனி கதை.
இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறீங்க அந்த அந்த அப்படி பார்த்தீங்கன்னா முன்பா நீதியரசராக இருந்த சதாசிவம் ஒரு கேரளாவில் ஆளுநராக இருந்தார்.
என்ன காரணம்?
இல்லை இல்லை, இது வந்து பல நடக்கிறது தான்.
இல்லை சதாசிவம் எதுக்காக நீ ஆளுநராக மாற்றினீங்க சொல்லுங்கள்? ஏன் முழுங்குறீங்க?
ஆளுநராக மாற்றுறதுக்கு அட நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்களாக எடுத்தீங்க அந்த சப்ஜெக்ட்டு. நான் என்ன சொல்கிறேன்னா, அமித்ஷாவுக்கு எதிரான வழக்குகளை தள்ளுபடி பண்ணுறாருன்றதுக்காக அவர் ரிட்டையர்ட் ஆனவுடனே அவர் ஆளுநராக்குனீங்க.
ம், அது உங்களோட குற்றச்சாட்டு.
என்னுடைய குற்றச்சாட்டு ஆக்கல, வேறு என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வருஷத்துக்கு இல்லை நான் சொல்கிறேன், வருஷத்துக்கு 50 நீதிபதிகள் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்ற நீதிபதிகள்லாம் வந்து ஓய்வு பெறாங்க.
இங்கே ஆளுநர் அலெக்சாண்டர் இருந்தார், வித்யாசாகர் இருந்தார்.
அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பதவி கொடுத்து உட்கார வைக்கிறீங்களா? நான் கேட்குறேன். பாபர் மசூதி தீர்ப்பு கொடுத்த 5 நீதிபதிகளுக்கு பதவி கொடுத்த அரசு தானே திமுக.
அதில் ஒருத்தங்க இஸ்லாமிய நீதிபதி, அதில் ஒருத்தர்
இருக்கட்டும் சார், இந்த இப்ராஹிம்ன்ற ஒரு Tamil Nadu டில் சுற்றுது இல்லை தொப்பி போட்டுக்கிட்டு நான் BJP க்கு ஆதரவா? அதேமாதிரி சில பேர் இருப்பாங்க.
வேலூர் இப்ராஹிம் சொல்கிறீங்களா?
அதுதான் ஏன் அந்த ஊரை பேர் கிடைங்க? அவனுக்கு வேலூருக்கும் சம்மந்தம் இல்லை. அவன் பாயாச இப்ராஹிம், அவங்க அப்பா பாயாசம் விற்றதுனால அவனை பாயாச இப்ராஹிம் பாயாச இப்ராஹிம் தான் அவனுக்கு பேர். அவன் வந்து அரசியலில் வந்து வேலூர் இப்ராஹிம் வேலூர் இப்ராஹிம் சொல்லி சுற்றுறான்.
இல்லை, நீங்கள் அது அவருடைய இது தனிப்பட்ட விருப்பமாக இருக்கலாம், அதை நம்ம தலையிட முடியாது.
அதுதான் சொல்லிட்டேன் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு நீதிபதியை முஸ்லீம்னு சொன்னீங்களே அதனால் சொல்கிறேன் நான்.
இல்லை இல்லை, தீர்ப்பு கொடுத்த நீதிபதி முஸ்லீம்ன்றதை உங்களுக்கு சுட்டி காட்டுறேன் உங்களுக்கு. அதாவது இவர்கள் மட்டும் சார் BJP RSS சதின்னு சொல்லும்போது ஒரு இஸ்லாமிய நீதிபதி இருந்தார்.
இருப்பாங்கன்ற நான் வாங்கலாம், எத்தனை ஆசை இருக்குது. இப்போ அவர் நீதிபதியாக இருக்கார், இதில் சத்தீஸ்கரில் நீதிபதியாக இருக்கார். அந்த நீதிபதி
ம்,
உனக்கு கொடுக்குறேன். அவருடைய தம்பி வந்து பாஜகவினுடைய கர்நாடகாவில் ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கார். சிக்கந்தர் பக்கம்
இல்லை, நீங்கள் எல்லாமே 2014க்கு அப்புறம் தான் மோடி ஆட்சி வந்ததுக்கு, BJP ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் நடக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? இல்லை இதற்கு
BJP இல்லை BJP ஆட்சி சென்ட்ரலில் வந்த பிறகு சிஸ்டமே அவங்களுடைய கட்டுப்பாடில் இருக்குது.
இல்லை, இதுக்கு முன்பாக காங்கிரஸ் ஆட்சி இருந்தது, அவங்க கண்ட்ரோலில் இல்லையான்னு கேட்குறேன்.
அதாவது நான் என்ன சொல்கிறேன், எங்கள் சந்திரசூட் என்ன சொல்கிறார், நான் கடவுளிடம் கேட்டு கேளுங்க, அதான் கடவுளிடம் கேட்டு தீர்ப்பு சொன்னேன்றார்.
நான் அவரை தான் சொன்னேன், அவரை தான் சொல்கிறீங்கன்னு நினச்சேன் முதல்ல.
இது இந்திய வரலாற்றில் கொடுக்கப்பட்ட மிக மோசமான தீர்ப்பை தான் நான் பார்க்குறேன். ஏன்னு சொன்னால், நான் கடவுள்கிட்ட கேட்டேன், கடவுள் சொன்னார், நான் கொடுத்தேன்.
ஆனால் எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும் ஒத்துக்கிட்டாங்க அந்த தீர்ப்புக்கு. ஒத்துக்கிட்டு தானே நீங்கள் இன்னொரு மசூதிக்கு இன்னொரு இடம் கொடுத்தாங்க இல்லையா?
சார், சிஸ்டமே உங்கள் கையில் இருக்குது, நாங்கள் எப்படி ஒத்துக்காமல் எதிர்க்க முடியும்?
அதனால் வேறு வழி இல்லாமல்
இப்போ இந்த இடம் என்னுடைய இடம், நீங்கள் வந்து ஒட்டு மொத்தமாக இறங்கி இதை என்னை தூக்கி வெளியே போட்டால் நான் என்ன பண்ண முடியும்?
அதுலேயே நிறையா பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் சொல்கிறதுலையே பாபர் மசூதி இடிக்கப்பட்டதே ராமர் கோயில் இடிச்சு தான் அவங்க சொல்கிறாங்க.
பாபர் மசூதி இடிச்சது தப்புன்றது நீங்கள் சொல்கிறீங்க.
நான் என்ன சொல்கிறேன், அதான் சொல்கிறேன், பாபர் மசூதி இடிச்சதை வரலாறு இருக்குது.
அதை ராமர் கோயில் இடிச்சிட்டு தானே வந்ததுன்னு அவங்க சொல்கிறாங்க.
பாபர் மசூதி இடிச்சேன்னு பிரச்சாரம் பண்ணதுக்கு உண்டான ஆதாரங்கள் இருக்குது. பாபர் மசூதி இடித்ததுக்கு ஆதாரம் இருக்குது. பாபர் மசூதி இடம் வந்து இடித்ததுக்காக யார் யார் இடித்தாங்க அவங்க மீது வழக்கு போட்ட வழக்கு இருக்குது. ஆனால் ராமர் கோயில் அங்கே இருந்தது, ராமர் கோயில் இடிச்சது அப்படின்ற ஒரு ஆதாரத்தை காட்டுங்க.
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்களே சொல்கிறீங்களே, முகலாய பல பேரை இடித்ததுக்கு வந்து ஆதாரம் கிடையாதுன்னு சொல்கிறீங்களா? அந்த மாதிரி முன்பு இருந்ததை நீங்கள் ஆதாரமாக எப்படி நம்பிக்கை தானே இருக்கும்.
அப்போ உங்களுடைய கற்பனை, உங்களுடைய கனவுகளுக்கெல்லாம் வந்து நாங்கள் பலியாகணுமா சார்? இப்போ நீங்கள் கூட கார்த்திக் சார் ஒரு கனவு கண்டார்.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி
அந்த கனவை வந்து அதை நெசமாக்கணும்னு முடியுமான்ற
இல்லை, இந்த ராமர் கோயில் சப்ஜெக்ட் பேசணும்னா பெரிய ஒரு பெரிய டாபிக் அது.
அதை தான் சொல்கிறேன் நான்.
கண்டிப்பாக திருப்பரங்குன்றம் விஷயம் நான் அதை முடிச்சிடுவோம் அதோட.
இப்போ திருப்பரங்குன்ற விஷயம் வந்து அதான் சொல்கிறேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக ஆட்சி கடந்த 10 ஆண்டுகளாக இருக்குது. ஏதாவது பிரச்சனை நான் அதான் சொல்கிறேன், அதிமுக ஆட்சி 10 ஆண்டுகளாக இருந்தது.
இல்லை அதான் நீங்கள் அதான் நீ ம்
10 ஆண்டுகளாக வந்து அந்த திருப்பரங்குன்றத்தில் ஆடு கோழி அறுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. எந்த இஸ்லாமிய அமைப்புகளும் அங்கே போகலை. அதுவும் வந்து குறிப்பாக வந்து தர்கா வழிபாடுகளை ஒரு 25% இஸ்லாமியர்கள் தான் பின்பற்றுவாங்க. 100% பின்பற்ற மாட்டாங்க.
ம்
குறிப்பிட்ட மக்கள், அந்த மக்கள் மட்டும். அதுவும் டெய்லியெல்லாம் இல்லை, டெய்லி ஆடு கோழி மேலே அறுத்து எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் இல்லை. வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த இதை நடத்துவாங்கல்ல, சந்தனக்கூடு நடத்துவாங்கள்ல, அந்த சந்தனக்கூடு அன்றைக்கி எல்லாம் போய் தங்கி சாப்பிட்டு கிப்பிட்டு வருவாங்க. இதுதான் புரியுதுங்களா? அதுக்குன்னு ஆடு கோழி அங்கே அறுத்து நேர்ச்சி பண்ணிட்டு டெய்லி இங்கே எடுத்துகிட்டு வரணும்னு சொன்னால் அது பைக்லேயோ கார்லேயோ போக முடியாது, நடந்து தான் போகணும். ஒரு 5-10 கிலோமீட்டர் இருக்குது. ஒருத்தன் போயிட்டு மேலே போய் கீழே இறங்குறதுக்கு அவன் ஆளியை காலியாகிடுவான். புரியுதுங்களா? எந்த வாகன வசதிகளும் இல்லை. புரியுதுங்களா? அப்படியே இருக்கும்போது இந்த விஷயத்தை திமுக வந்த உடனே இந்த கொரோனா நேரத்தில் ஊரடங்குனால எல்லாத்தையும் தடை பண்ணாங்க. அந்த கொரோனா முடிஞ்சு திமுக ஆட்சி வருது. அப்போ எல்லாரும் போகிற மாதிரி முஸ்லீம்களும் போகும்போது போகக்கூடாது.
இல்லை அதாவது இப்போ வந்து இல்லை கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கு இஸ்லாமிய அமைப்பு நீங்கள் வந்து தடைகள், எந்த விதமான தடையும் இல்லை.
அப்போ அங்கே தான் பிரச்சனை ஆரம்பம். இஸ்லாமியர்கள் இல்லை, இஸ்லாமிய அமைப்புகள் யாரும் எதுவும் தெரிவிக்க மாட்டாங்க.
இல்லை இஸ்லாமியர்கள் கேட்கிறேன், இஸ்லாமிய அமைப்புகள் அப்படி இஸ்லாமியர்கள்.
லக்கும் கேளுங்க கேளுங்க கேளுங்க, அதான் சொல்கிறேன், லக்கும் தீனுக்கும் வலிய தீன். இது குரான் வசனம். ஒவ்வொரு முஸ்லீம் பின்பற்று அவர்கள் மார்க்கம் அவர்களுக்கு, உங்கள் மார்க்கம் உங்களுக்கு. இதுவரையிலும் நீங்கள் எந்த ஒரு இஸ்லாமியாவது இந்து கடவுள்களை கேவலமாக அசிங்கமாக பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆதாரம் இருக்கா? இல்லை. பேசக்கூடாதுன்னு என் மார்க்கம் சொல்லுகின்றது. எனக்கும் வந்து ராமாயணம் படிச்சிருக்கேன், மகாபாரதம் படிச்சிருக்கேன், பகவத்கீதையை படிச்சிருக்கேன், எல்லாம் படிச்சிருக்கேன். அதில் உள்ள இப்போ RSS பாஜக எல்லாம் வந்து அடிக்கடி வந்து சர்ச்சை ஏற்படுத்தக்கூடிய பேச்சுக்கள் இருக்கேன். நானும் வந்து பேசணும்னு சொல்லிட்டு ராமாயணத்தில் இப்படி இருக்குது, மகாபாரதத்தில் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பேசி அதை அது எனக்கு இஸ்லாம் தடை விதிச்சிருக்கு. புரியுதுங்களா? நீங்கள் என்ன திட்டினதுக்காக நான் உங்களுக்கு திட்டணுன்ற அவசியம் இல்லை. புரியுதுங்களா? அதனால் வந்து அந்த கார்த்திகை தீபமோ அல்லது இந்துக்கள் வழிபாடுகளையோ இஸ்லாமியர்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை.
கண்டிப்பாக மிக்க நன்றி. இந்த திருப்பரங்குன்றம் மலை, இந்த சிக்கந்தர் மலை போன்ற பிரச்சனைகள் மற்றும் அகில இந்திய அளவில் பல்வேறு சிக்கலான இந்த பாபர் மசூதி போன்ற பிரச்சனைகளை எங்களை பேட்டியளித்ததுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.